அனைவருக்கும் என்னுடைய மூக்காம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். கேதுவினுடைய நட்சத்திர பெயர்ச்சி பொதுவாக வந்து கிரகங்களில் கேது கிரகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வலிமையான கிரகமாக வந்து சொல்லப்படக்கூடியது, மோட்ச கிரகம். இந்த கேது நட்சத்திர பயிற்சியால் 4 ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு பணம் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களை தடைகள் எல்லாம் விளங்கி ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து நல்லபடியாக கொடுக்கும். அதுக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் கேது பகவானுடைய நிலை நல்ல நிலையில் இல்லை, நல்ல நிலையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி பாதகஸ்தானத்தில் இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு கேதுகளுக்கு பொதுவாக இடம் இல்லை அப்படிங்கிறதுனாலையும் வீடு இல்லை அப்படிங்கிறதுனாலையும் இது அமைந்திருக்கக்கூடிய இடமானது நல்ல இடமாக இருந்துச்சு அப்படின்னா யோகங்களை வாரி கொடுத்துரும். பொதுவாக இப்படிப்பட்ட கிரகம் வந்து 18 மாதங்கள் வரை பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது இந்த கேது வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர மாற்றங்களை அப்போது வந்து மாற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அப்போ கேது பகவான் வந்து மாற்றங்கள் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒருத்தருக்கு திடீர்னு யோகத்தையும் கொடுத்துரும், திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். சில நேரத்தில் வந்து நம்ம லைஃப்பில் நல்லா இருந்த லைஃப் அப்படியே பிடிங்கி ஒன்றும் இல்லாமல் செடியோட வேரோட பிடுங்கி போட்டுரும், அப்படியும் பண்ணணும். ஸோ அந்த வகையில் வந்து இந்த கேதுனுடைய காதலன்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ரொம்ப அதீத பக்தி, அதீத வழிபாடு, பூஜைகள் இருக்கிறவங்கெல்லாம் இந்த கேதுனுடைய அமைப்பில் தான் இருப்பாங்க. ஸோ இந்த வந்து கேதுவானவர் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 16 இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய நட்சத்திரத்தை மாற்றுகிறார். இந்த மாற்றத்தினுடைய அமைப்பு வந்து என்ன அப்படின்னா உத்திர நட்சத்திரத்தினுடைய 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்துக்கு பயிற்சி அடையும் போது இந்த கேதுனுடைய நட்சத்திர மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட காலமாக போராடி வந்த பெரிய வெற்றி, ரொம்ப நாளாக வெற்றி கிடைக்காம தடுமாறிட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே மாறும். அப்போ இந்த உத்திராட நட்சத்திரத்திலிருந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக போராடி வந்த இந்த காலம் சார் உத்தர நட்சத்திரத்தில் போராடி வந்தக்கூடிய அன்பர்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு தயாராக இருக்க போகிறாங்க, வெற்றிகளை வாரி குவிக்க போகிறாங்க. அதான் இதில் கூட விஷயம். அதாவது ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நடக்காமல் பெரிய தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கிறது, எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் தடை. இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும் சவாலாக இருக்கும், வேலையே முடிய மாட்டேங்குது, அப்படியே கிடப்பில் போட்டு கிடக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனைலாம் சந்திச்சுட்டு இருப்பாங்க. பல சிரமங்களை எல்லாம் சந்தித்து மீண்டு வரக்கூடிய அமைப்பாக வரப்போகிறாங்க. அதில் முதல் பலனை எடுத்தோம் அப்படின்னா கடகராசி அனுபவிக்க போகிறாங்க. முதல்ல அந்த பலனில் கடகத்தை பொறுத்த வரைக்கும் மூணாவது வீட்டில் வந்து கேது இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து ஒரு குரோத்தை அப்படியே மேலே எடுத்துகிட்டு போகும், அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போகும், நிம்மதியை கொடுக்கும், பீஸ்ஃபுல்லாக கொடுக்கும். குறிப்பாக லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு, கடின உழைப்புக்குண்டான ஒரு காலகட்டம், வாழ்க்கையில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், எதையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்க போகுது. அதே மாதிரி கூட பிறந்தவங்களுடைய சப்போர்ட் நல்லபடியாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்க போது முழு ஆதரவு, முழு சப்போர்ட் கண்டிப்பாக இந்த கேதுவால் ஜெயிக்கக்கூடிய ராசியாக கடகராசம் ஃபர்ஸ்ட் வரப்போகுது. அதுக்கு அடுத்தா வரக்கூடிய ராசி வந்து சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு இந்த ஃபினான்ஷியல் க்ரோத்தை தான் அப் பண்ணி கொடுக்க போகுது. உங்கள் ஜாப் ஒர்க் ரொம்ப நாளாக வந்து கிடைக்காம ரொம்ப தடுமாறிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே சிம்மராசிக்காரங்களாம் வேலை கிடைக்க போகுது.
கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் அப்படியே மெல்ல மெல்ல படிப்படியாக குறைந்துட்டு வரும். இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படியே மெல்ல மெல்ல குறைஞ்சிட்டு வரும். அதே மாதிரி மன ரீதியான பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகி கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நேர்மறை என்று சொல்லக்கூடிய பாசிட்டிவ் தாட்டை நோக்கி உங்களுக்கு நடக்கும். அப்பாடா இப்ப எல்லாம் பிரச்சனைகள் ரிலீஃப் ஆகுது, அப்படியே மெல்ல மெல்ல குறைஞ்சிட்டு வருங்கிற அமைப்பு நோக்கி நகரும். கவலைப்பட சனியை பற்றி கவலைப்படாதீங்க. கேது பிடிச்சிட்டு இருக்கும்போது சனியை பற்றி யோசிக்காதீங்க. ஸோ ஒரு ஒரு கிரகமும் தன்னுடைய தாத்பரியத்தை கரெக்டாக தான் இயக்கும். ஸோ அதனால் கேது இது சனியை வச்சுட்டு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரியா? ஏன்னா மகம் பூரம் உத்தரம்னு இருக்குது சிம்ம மண்டலத்துக்குள்ள. அப்போ உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் தான் சனியால் சில பிரச்சனைகள் இருக்குமே தவிர, அப்போ மகம் பூரம் அவங்களுக்கு உண்டான சுக்கிரனும் அவங்களுக்கு உண்டான கேதுவோ எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ அதில் இருக்கக்கூடிய விஷயம் அதுதான். அதே மாதிரி துலாமில் எடுத்தோம் அப்படின்னா சுவாதி விசாகம் அஸ்தம் இருக்குது அப்படின்னா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து கேதுனுடைய பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலனை தரப்போகுது. கவலைப்பட வேண்டாம். ஒவ்வொரு நிலையிலும் திட்டத்திலும் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலகட்டம். வணிகத்தில் அதாவது இந்த இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் is business, கடையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, தொழிலை விரிவாக்கம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை விரிவாக்கம் செய்வதற்குண்டான கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, இது எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு உண்டான ஒரு காலகட்டம். அதே மாதிரி சில முக்கியமான செய்திகளை எல்லாம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனமாற்றத்தையும் ஒரு தொழில் மாற்றத்தையும், தொழிலில் வந்து ஒரு எக்ஸ்பென்ஷன் பண்ணுறது, தொழிலை விரிவுபடுத்துவது, தொழிலை வந்து வெர்ஷன் அப்கிரேட் டூ இந்த மாதிரிலாம் நம்ம பேசுகிறோம் இல்லையா? ஸோ இது எல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த துலாமுக்கு கேது நல்லா கொடுக்க போகிறாரு. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி. இந்த மகரத்தில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கேதுனுடைய நட்சத்திர பயிற்சியில் மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவுன்னு பேசலாம். நீண்ட நாள் கடின உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்க போகுது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விலகக்கூடிய ஒரு காலகட்டம். தந்தையுடனான அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பாரம்பரிய தொழில் ஏதாவது நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்தும் இப்போ அடுத்த லெவலுக்கு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்த தொழிலை மாற்றி அதில் எப்படி சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டத்தையும் அமைத்து கொடுக்கும். அதுக்கு உண்டான ஐடியா கிடைக்கும். அதுக்கு 4 பேர் வந்து ஒரு ஐடியாவை ஷேர் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இது நடக்காது கொடுக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கு ஒரு இடம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. பணிபுரிபவர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. பயணிகளை மேற்கொள்வதற்கு உண்டான ஒரு காலகட்டம். பொதுவாக பூராடம், உத்திராடம், திருவோணம் இந்த மாதிரி இந்த மகர ராசியிலிருந்து என்ட்ராகி நீங்கள் வெளியே வரீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய கிரகங்களும் உங்கள் ராசிநாதனும் நல்ல நிலையில் இருந்துட்டான், சனி பகவானும் நல்லா இருந்துட்டான் அப்படின்னா, உங்களுடைய லக்னாதிபதியோ நட்சத்திராதிபதியோ நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேதுனுடைய அமைப்பால் நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்திருப்பீர். ஸோ கடகம், சிம்மம், மகரம், துலாம் 4 ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த கேதுனுடைய நட்சத்திர பயிற்சி பெரும் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை அமைத்து கொடுக்கும். பொதுவாக ஒன்றுமே இல்லாதவனை கூட சில நேரத்தில் விரக்தி இல்லாதவனை கூட கோடீஸ்வரனாக ஆக்கி கொடுக்கறது இந்த கேது கிரகமும் கூட. கேது நினச்சது அப்படின்னா பெரிய லெவலில் கொடுத்துரும், இல்லை அப்படின்னா பெரிய லெவலில் இருக்கிறவனை அப்படியே பிடிச்சி சக் பண்ணி வெளியே துப்பிடும். இது ரெண்டு விஷயத்த பண்ணும். ராகு அப்படி கிடையாது, கொடுத்துரும், கொடுத்ததை திருப்பி டக்குன்னு படிச்சிடும். சனி அப்படி கிடையாது, ஜீரோலேருந்து அப்படியே மெல்ல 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 கொண்டு நகர்த்திட்டு போகிறதுக்குள்ளே 20-30 வருஷம் ஆகி போயிடும். இப்படி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு காரகத்துவம் ஒன்று. அந்த காரகத்துவத்தை பொறுத்து தான் கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் எப்படி பதிஞ்சிருக்கு, யார் தடுக்கிறா, யார் முடக்கிறா, யார் கெடுக்கிறா, நம்ம எப்போ முன்னாடி போவோம், நம்மளுடைய பாதை எப்போ தெளிவாக இருக்குது, இது நடக்குமா நடக்காதா, இப்படி எல்லா விஷயங்களும் நம்மளோட பிறப்பு ஜாதகத்துக்குள்ளே இருக்குது. ஸோ அதை பற்றின தெளிவான டீட்டெயில் தெரிஞ்சதால் மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் உள்ளே போகணும். அதாவது லாபம் வரலாலும் பரவாயில்ல, போட்ட பணம் நஷ்டமாகக்கூடாது. அப்போ நம்மளுடைய லைஃப்பில் பொறுத்த வரைக்கும் ஒரு டிசிஷன் எடுக்கிறோம் அப்படின்னா அப்போ உங்களுக்கு அது கரெக்டு, ஆனால் நீங்கள் போகிற ரூட்டு கரெக்டு, ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அமைப்பானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ அந்த சப்போஸ் லாபமாக இருந்தால் ஓகே, நல்ல பிரச்சனை இல்லை, போயிடலாம். சப்போஸ் அசுபமாக இருந்துச்சு அப்படின்னா பெரிய லெவலில் நம்ம முதலீடெல்லாம் போட்டு மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதை சமாளிக்கிறதுக்கு பல கஷ்டங்கள் போராட்டங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதை நம்ம தெளிவுபடுத்தணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்துறது நீங்கள் டீட்டெயில் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் திரும்பியும் ஞாபகப்படுத்துறேன், கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்தாச்சு. ஸோ அதுக்குள்ள நான் டிஸ்பேட்ச்லாம் போய்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழ்கண்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்க்ரீன் நம்பரில் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் டீட்டெயில் அட்ரஸ்லாம் போட்டுவிட்டு அதை நீங்கள் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி சிறப்பாக பேசுகிறேன். இனிமேல் வரக்கூடிய சீரியஸ் எல்லாமே, ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1300 வீடியோஸ் வந்து யோகங்களை பற்றி இணைவுகளை பற்றி நம்ம பேசிட்டோம். ஸோ அடுத்தது வந்து நம்ம என்ன பற்றி பேசணும், 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான அமைப்புகள், அந்த 27 நட்சத்திரங்களுக்கு வந்து எந்த தெய்வம் எந்த மாதிரியான வழிபாடு எடுக்கணும், அது எப்படி இருப்பாங்க, எல்லாமே நம்ம அதை பற்றி நம்ம அடுத்த இதில் பேசலாம். ஸோ உங்களுக்கு பர்டிகுலராக வந்து எதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து நமக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதை பற்றின சீரியஸாக நம்ம வீடியோ எடுப்போம். அடுத்த பதிவில் வேறு என்ன பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவே நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.